நண்பர்களுக்கு வணக்கம். போன வாரம் சனிக்கிழமை நம்ம மேக் பயலோட பிறந்த நாள், பதினோராவது பிறந்த நாள். எங்கப்பா அவனோட பர்த்டே வீடியோன்னு சில நண்பர்கள் சேனலில் கமெண்ட் போட்டு கேட்டிருந்தாங்க. வழக்கம் போல் அவனோட பிறந்தநாள் கொண்டாட்டங்கள், விசேஷ கவனிப்பு எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு. வீடியோ கொடுக்கணுன்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் நேரம் இல்லாமல் வீடியோ ரெடி பண்ணாமல் போயிட்டு, அதனால தான் உங்ககிட்ட இருந்து இந்த பிலேட்டட் விஷஸாக அவனுக்கு வாங்கி கொடுக்கலான்னு இந்த வாரம் லேட்டாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். மேக் நலம் விரும்பிகள்னு நிறைய நண்பர்கள் இருக்கீங்க. என்னை எங்கே பார்த்தாலும் மேக் எப்படி இருக்கான்னு நலம் விசாரிக்கிற நிறைய நண்பர்கள் இருக்கீங்க. அவனுக்காகவே நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இருந்தாலும் மேக் வீடியோ இப்போ பெருசாக கொடுக்குறதில்ல. காரணம், தோட்டத்துக்கு அவனை கூட்டிகிட்டு போகிறது ரொம்பவே குறைஞ்சி போச்சு. அப்புறம் நானும் பிஸியாகி அவன் பின்னாடியே கேமராவை தூக்கிட்டு சுற்ற டைம் இல்லாமல் அப்படியே அவன் வீடியோ குறைஞ்சி போச்சு. இது மட்டும்தான் காரணம். மற்றபடி மேக் ரொம்ப நல்லா இருக்கிறான். வழக்கம் போல் அதே ரகளைகள் குறும்புகள் தான். இந்த வீடியோவில் அவனோட பிறந்தநாள் கொண்டாட்டம், அப்புறம் கனவு தோட்டத்தில் அவனோட ரகளைகள் சிலன்னு தொகுத்து கொடுக்குறேன். மேக் தெருவில் இருந்து சின்ன குட்டியாக தூக்கி சரியாக பதினோரு வருஷம் ஆகுது. அவன் எங்கள் வீட்டுக்கு வந்தனால அவனோட பிறந்தநாளை கொண்டாடிடுவோம். பையனுக்கு எப்போவுமே தனி கவனிப்பு தான். அன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனிப்பு, அவ்வளோதான். முதல்ல மேக் எப்படி இருக்கிறான், பெருசாக வீடியோலலாம் வர்றதில்லைன்னு கேட்குற நண்பர்களுக்கு பையன் சூப்பராக இருக்கிறான். காலையிலே வாக்கிங் போயிட்டு வந்தால் தெருவில் போகிற வர்ற பயல்களெல்லாம் விரட்டிகிட்டே இருந்தால் அன்னைக்கு பொழுது போயிடுது. ஊரில் யாருமே மற்ற பயல்களை வாக்கிங் கூட்டிகிட்டு வீட்டு முன்னாடி போகக்கூடாது. பையன் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பான். அடுத்த தெருவில் இருந்து பைரவ் வாக்கிங் வர்றதை பார்த்துட்டு பையன் அலர்ட் ஆகிறான். ஆஹா, ஒருத்தன் சிக்கியிருக்கான்ப்பா, இவனை வச்சு இன்னைக்கு செய்வோம்.
அவனை தான் டெய்லி பார்க்குறல்ல நீ.
பைரவ் இந்த பக்கம் வந்தால் இவன் சவுண்டு விடுறதும், இவன் அந்த பக்கம் போனானா இவனை பார்த்து பைரவ் சவுண்டு விடுறதும், இதெல்லாம் அரசியலில் சாதாரணமாப்பான்னு பல வருஷமாக இதே தான் பண்ணிட்டு இருக்கானுங்க.
டேய், என்ன என்னாச்சு? போயிட்டான், போய் தண்ணி குடி, ஓடு ஓடு, போ தண்ணி குடி.
பையன் ஓடி ஓடி டயர்டாயிட்டான். தண்ணியை குடிச்சிட்டு கண்டினியூ பண்ணலான்னு போகிறான். அடுத்தது ஏன் வர்றான்னு பார்ப்போன்னு மறுபடியும் வெயிட்டிங். மேக் பயலோட முக்கிய பொழுதுபோக்குகளில் இதுவும் ஒன்று. ரொம்ப நாள் இல்லை ரொம்ப மாதம் கழித்து பயலை தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். தோட்டத்துக்கு போகலாமான்னதுமே பையன் ரொம்ப ஜாலியாக காரில் ஏறிக்குவான். தோட்டத்தில் இப்போ புதுசாக ஒரு கூட்டமே பிஸ்கட்டுக்கு வந்து நிற்கும். ராமு, பப்பி, டைகர், ஜாக்கின்னு சுற்றி இருக்க எல்லா பயலுமே என்னோடய பைக் சத்தம் கேட்டாலே வந்துடுவானுங்க. வந்து பிஸ்கட் கேட்டு தோட்டத்துக்கு முன்னாடி வரிசையாக நின்றுட்டு இருப்பானுங்க. நம்ம பையன் தோட்டத்துக்கு போனதுமே ஒரு சுற்று சுற்றி அங்கங்கே அடையாளத்தை போட்டு என்னோடய தோட்டம்டா அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்டே அவர் ரவுண்டு வருவான். கிட்டத்தட்ட மூணு மாதம் கழித்து தோட்டத்துக்கு கூப்பிட்டு போயிருந்தோம். இவ்வளோ பெரிய ஏரியாவில் ஃப்ரீயாக சுற்றுறதுனாலே பயலுக்கு ஒரு சந்தோஷம்தான்.
ரவுண்டு போயிட்டு வந்ததும் பிஸ்கட் டிஸ்ட்ரிபியூஷன். நம்ம பயலும் எனக்கும் கொடுங்க பாஸ் அப்படின்னு வெயிட் பண்ணி வாங்கிடுறான்.
கீழே வா, கேடு.
இதில் புது பசங்க வந்தாலும் நம்ம பையன் பார்த்து பெருசாக ரியாக்ஷன்லாம் கொடுக்க மாட்டான். ஆனால் வீட்டில் பார்த்தீங்கல்ல, பயூரை போனதுக்கு ஏகத்துக்கும் ரகலை பண்ணிகிட்டு இருப்பான். அது எல்லாமே சும்மா பில்டப்பு தான். கேட்டை திறந்து போட்டு போடா போய் சண்டை போட்டு வாடான்னா, யோ கேட்டை மூடியா, விட்டா பிடிச்சி கடிக்க விட்டுருவீங்க போலையே அப்படின்னு திரும்பி பார்க்காம போயிடுவான். இங்கே பக்கத்து வீட்டில் ஒருத்தன் மேக்கை பார்த்து ஓவராக டென்ஷன் ஆகி சவுண்டு விட்டு மிரட்டி பார்க்குறான். நம்ம பையன் ரொம்ப பொறுமையாக எனக்கு கோவம் வராது வராது அப்படின்னு இவன் கூடலாம் சண்டை போடணுமான்னு ரொம்ப பொறுமையாக பார்த்துட்டு இருக்கான். டேய் சும்மாடுறாங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன். போன தடவை வரும்போது நடக்கக்கூட தெரியாத குட்டியாக இருந்தான், இவனெல்லாம் சவுண்டு விட்றாங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு கண்டுக்காமே இருக்கிறான். டேய் வாடா டேய் வாடா அப்படின்னு அவனும் சவுண்டு விட்டு பார்க்குறான். நம்ம பையன்கிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷன் கூட இல்லை. போடா நான் போகிறேன்டா அப்படிங்கிற மாதிரி திரும்பி நடக்க ஆரம்பிச்சிட்டான். என்னடா பையன் ரொம்ப சாந்தமாயிட்டான் போல எப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைப்பா நான் எப்போவுமே சிங்கம் தான் சொல்கிற மாதிரி உடனே ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த பக்கம் ஜாக்கி ஏற்கனவே போன ஒரு வீடியோலேயே சின்ன ரகலை ஒன்று இவனை வச்சு செஞ்சுருப்போம். தோட்டத்துக்கு போனால் ஜாக்கி வச்சு தான் ஒரு சம்பவம் எப்போவுமே நடக்கும். இப்போ ஜாக்கி ரொம்ப நாள் கழித்து மேக் வந்திருக்கானே, கொஞ்சம் மிரட்டி தான் பார்ப்போம்னு நினச்சிருப்பான் போல். கூட சப்போர்ட்டுக்கு வேறு வெளியே கூட கொஞ்சம் பேர் நின்றுட்டு இருந்தானுங்க. மொத்தமாக சேர்ந்து ரவுண்டு கட்டி சவுண்டு விட்டு பார்க்கலான்னு களத்தில் இறங்கிட்டானுங்க. சடனாக ஒரு பாய்ச்சல். ஆனால் நம்ம பையன் ஒரு சலனமே இல்லாமல் நின்ன இடத்துல இருந்தே பதில் கொடுக்குறான். சிங்கண்டா நான் பொறுமையாக இருக்கேன்னு பார்த்தீங்களாங்கிற மாதிரி ஒரு ஸ்டெப்பு கூட பின்வாங்காமல் நின்ன இடத்துல இருந்தே பதில் கொடுக்குறான். விட்டா வேலிக்குள்ளே இருந்தே மூக்கை கடிச்சிருவானுங்க போலன்னு எனக்கு வேற பயம். அப்புறம் சவுண்டு விட்டு பார்த்துட்டு வெளியே இருக்க பயல்கள்லாம் பின்வாங்கி ஓடிட்டானுங்க. யாருக்கிட்டங்கிற மாதிரி கடைசியில் ஒரு பில்டப் வேறு நம்ம பையன்கிட்ட இருந்து.
அப்புறம் நம்ம பயலை வச்சு தோட்டம் வீடியோக்கு சில ஷூட்டிங்லாம் போச்சு. நம்ம வேலை செய்யும்போது அப்படியே பேக்ரவுண்டில் பயலை நடக்க விட்டால் வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு சந்தோஷம். அவனும் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டார்ட் ஆக்ஷன் அப்படின்னு சொன்னதும் நடக்க ஆரம்பிச்சிருவான். காலையிலேருந்து ஓடி ஓடி சண்டெல்லாம் போட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது பாஸ். இப்போ ஷூட்டிங் ஷூட்டிங்னு வேறு ரொம்ப நடக்க வைக்கிறீங்க. நான் படுத்துக்கிறேன், வேணும்னா செடி எந்த பக்கம் வைக்கிற மாதிரி என்னையும் அப்படியே கவர் பண்ணிக்கோங்கன்னு தோட்டத்துக்குள்ளே படுத்தாச்சு. அப்புறம் தோட்ட வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். தோட்டம் விசிட் அருமையாக முடிஞ்சுது. தோட்டத்துக்கு போனாலே எப்படியும் சுவாரஸ்யமான சில விஷயங்கள் நடக்கும். தோட்டத்துக்கு போகிறது இப்போ குறைஞ்சி போச்சு, அதனால தான் பழைய வீடியோவும் குறைஞ்சி போச்சு. சரி, இப்போ பர்த்டே வீடியோவுக்கு வருவோம். காலையிலேயே நல்லா தூங்கிட்டு இருக்க பையலை எழுப்பி பர்த்டே கப்லாம் போட்டு வீடியோ எடுத்தால் அவனுக்கு கொஞ்சம் டார்ச்சர் பண்ண மாதிரி தான் இருக்கும். யோ நல்லா தூங்கிட்டு இருக்கவனை ஏன் ஏன் எழுப்புறீங்கிற மாதிரி தான் ஒரு லுக் விட்டான். பையனுக்கு பர்த்டே கேப் மாற்றி விடுறது தான் பெரிய வேலை. நான் அப்படியே படுத்துக்கிறேங்கிற மாதிரி தான் லுக் விட்டான். சரி மாட்டி விடுங்க, ஒரு தம்ப்நெயில் மட்டும் எடுத்துகிட்டு விட்டுறணுங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு மறுபடி படுத்துட்டான். பர்த்டே கேக் கொடுக்க போனால் இவன் நமக்கு வழக்கமாக மாத்திரை தானே கொடுப்பா, கேக்குக்குள்ளே மாத்திரை எதுவும் வச்சுருப்பாளோன்னு நினச்சானோ என்னவோ, நான் ஏமாற மாட்டேன், குள்ளா போட்டு என்னை ஏமாற்ற பார்க்குறீங்களான்னு ரெண்டு ஸ்டெப்பு பின்னாடி போய் எட்டியே பார்க்கல. சரி பர்த்டே புள்ள ஒரு கேக்கு சாப்பிட்லனா எப்படின்னு நான் கொடுக்க ட்ரை பண்ணேன். இப்போ இப்படி வாங்குற மாதிரி உட்காந்தான். அப்புறம் ஒரு யோசனை, யோ க்ரீம் கேக்கு எனக்கு பிடிக்காதுன்னு தெரியாதா, க்ரீம் இல்லாத கேக்காக வாங்கிட்டு வந்திருக்கலாம்லன்னு மூஞ்ச திருப்பிக்கிட்டான். பாருங்க மக்களே, ஒரு பர்த்டே பையனை என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு கேமராவை பார்த்து ஒரு லுக்கு வேறு. வேணான்னு சொல்கிறான், ஆனால் அதே இடத்துல நிற்கிறான். சரி க்ரீம் கேக்கை வேணாம் போலன்னு அடுத்ததாக க்ரீம் இல்லாத பனானா கேக்கை எடுத்துகிட்டு வந்தேன். இவனை பற்றி தெரிஞ்சு முன்னேற்பாடாக எல்லாமே வாங்கி வச்சுருந்தோம். இப்போ வாங்க வர்றான், ஆனால் யோசனை என்னடான்னு யோசிச்சா கழுத்து நெறிக்கிற மாதிரி தொப்பி ஒன்று போட்டு விட்டு எப்படி சாப்பிட்றதுங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன். அப்புறம் கேப்பை கழட்டி விட்டா அப்பாடா அப்படிங்கிற மாதிரி பையன் ஒரு ஃபார்முக்கு வந்து வாங்கி சாப்பிட ஆரம்பித்தான்.
இருக்கீங்க உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ. ம், ஹாப்பி பர்த்டே பையா. என்ன கேமரா ஓடுது ஓடுது அங்கேயே எட்டி பார்க்க? ஆ, முழு கேக் நீ சாப்பிட போறியா? பனானா கேக் தான் சாப்பிடுவியா? க்ரீம் கேக் வேண்டாமா? ஆ.
அப்புறம் மதியம் ஸ்பெஷல் லஞ்ச் ஒன்று கொடுத்து பைய பர்த்டே கொண்டாடியாச்சு. இந்த வருஷம் பிறந்தநாள் கொண்டாட்டம் சிறப்பாக போச்சு. மேக் எப்போவுமே இதே சந்தோஷத்தோடையும் ஆரோக்கியத்தையும் இருக்க கடவுள் அருள் புரியட்டும். நண்பர்களோட வாழ்த்துக்களை கொஞ்சம் லேட்டாக வாங்குற மாதிரி இந்த வருஷம் ஆகிப்போச்சு, மன்னிக்கணும். மேக் ரகளைகள் அதே தான் இப்போவும் எப்போவுமே. வீடியோ கொடுக்க தான் நேரம் இல்லாமல் போச்சு, மற்றபடி அதே மேக் தான். முடிஞ்ச அளவுக்கு எப்போவாவது இதே மாதிரி மேக் ரகளைகள் வீடியோ கொடுக்க பார்க்குறேன். நன்றி.